வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நெலும் பொக்குனா அப்படின்னு சொல்கிற தாமரை குளத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக அந்த காணொலியை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பொலனறுவையில் உள்ள பல இடங்களுக்குள் வந்து வெவ்வேறு வம்சங்கள் காலகட்டத்தில் வந்து கட்டப்பட்ட ஒரு பவுண்டுக்கள் அல்லது குளியல்கள் உள்ளன. பொலனறுவையில் வந்து காணப்படும் பொக்குனாக்கள் வந்து சாதாரண பரிமாணங்களை கொண்டவையாகத்தான் இருந்தாலும் அவை வந்து கட்டடக்கலை ரீதியாக வந்து மிக சிறந்தவை மற்றும் வந்து நவீன சுற்றுலா பயணிகளை வந்து மகிழ்விக்கிற ஒரு இடமாகவும் இருக்கிறது. இருப்பினும் வந்து அதன் தனித்துவமான வடிவமைப்பு வடிவமைப்பு மற்றும் அழகில் வந்து தனித்து நிற்கும் ஒரு பொக்குனா தாமரை குளியல் என்று அழைக்கப்படும் நெல் பொக்குனாவாக தான் இது காணப்படுகிறது. அதாவது நெலும் பொக்குனா சாரி அதாவது நெலும் பொக்குனா வந்து என்பது வடக்கு நகரத்துக்கான தனிமையான பாதையில மறைந்திருக்கும் ஒரு சிறிய கல் குளியலாக காணப்படுகிறது. இது வந்து யாத்திரிகள் வந்து மற்றும் சுற்றுலா பயணிகள் வந்து கூட்டத்தில் இருந்து வெகு தொலைவில் உள்ளது அப்படின்னு சொல்லலாம். பொலனறுவையில மிகவும் பிரபலமான நாற்புறத்தில் வந்து கட்டிடக்கலை மற்றும் பாணியில வந்து வேறுபட்டது. குளியலறையானது வந்து எட்டு இதழ்கள் கொண்ட தாமரைகளின் கீழ் வந்து இறங்கு வடிவத்தில் வந்து கட்டப்பட்டுள்ளது. இது வந்து ஒரு தனித்துவமான வடிவமைப்பை வந்து உருவாக்குறது. நேர்த்தியாக வந்து வெட்டப்பட்ட ஒரு கிரானைட் சிறந்த பயணிகளுக்கு வந்து முழுமையான மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பழமையான பூக்கும் மரங்களுக்கு கொண்ட தோட்டம் போன்ற சுற்றுப்புறங்களில் வந்து வளிமண்டலம் அதன் மகத்துவத்தையும் வந்து மேம்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். மகா பா பராக்கிரம பாகுவால் வந்து கட்டப்பட்ட பல குளங்களில் வந்து தாமரை குளியல் பற்றி வந்து நாளாகமம் கூறுகிறது என்னன்னு சொன்னால் இது வந்து ஜேதவன விகாரையை சேர்ந்த ஒரு துறவிகளுக்கு வந்து மன்னர் வழங்கிய ஒரு குளியல் என்றும் நம்பப்படுகிறதாம். தொல்பொருள் ஆணையாளர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டுக்கான தனது வருடாந்திர அறிக்கையில வந்து இந்த கிரானைட் அதிசயத்தை வந்து விவரிக்கிறார் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. கல் குளியல் பற்றி அதாவது கலை கருத்து மிகவும் பாராட்டத்தக்கது அப்படின்னு சொல்லி கூட கூறப்படுகிறது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நெலும் பொகுனா வந்து என்பது இருபத்தி நாலு அடி ஒன்பது அகுல விட்டம் கொண்ட கிரானைட் தாமரை மலராகவும் எட்டு இதழ்கள் கொண்ட ஐந்து செறிவான அதாவது லெமினேக்கள் படிப்படியாக குறைந்து ஐந்து அடி நான்கு அங்குல நீளமுள்ள மகரந்தமாகவும் மாறும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. குளியலறையில் வந்து தனித்துவமான வந்து வடிவமைப்பை வந்து உருவாக்க இதழ் வளையங்களை வந்து நாலடி குழிவுக்குள் வந்து தாழ்த்தப்பட்டன. ஆறு அங்குல ஆழமும் இயற்கையின் ஒழுங்கை மாற்றுகிறது அப்படின்னு சொல்லலாம். இதன் விளைவாக வந்து கிரானைட் தாமரை குளியல் வந்து அதன் அனை அனைத்து வடிவத்திலும் வந்து உள்ளது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து காலத்தின் சோதனையாக நிற்கிறது.
அதன் தனித்துவமான வடிவமைப்பு மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் இருந்த போதிலும் பெரும்பாலானவர்கள் வந்து சுற்றுலா பயணிகள் நெலும் பொகுனாவை வந்து தவற விடுகின்றனர். எவ்வாறாயினும் அமைதியான மாலை அல்லது அதிகாலையில் வந்து இதை பார்வையிட உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வந்து பொலனறுவைக்கு செல்லும் ஒவ்வொரு முறையும் வந்து இந்த இதை வந்து நீங்கள் போய் பார்க்கலாம். சிறந்த ஒரு இடமாகவும் இது காணப்படுகிறது. ஸோ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் என்னத்தை பற்றி பார்த்திருந்தோம், நெலும் பொக்குனாவை பற்றி பார்த்திருந்தோம். அதாவது சொல்லுவாங்க தாமரை குளம் அப்படின்னு சொல்லி கூறுவார்கள். இந்த இடம் வந்து இன்றைய தினம் வந்து இந்த இடத்தை பற்றி பேசியிருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். மற்றும் ஒரு கிறிஸ்டின் ஊடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.